பிளாஸ்மா படலத்தின் வேறு பெயர்கள் யாவை? சைட்டோபிளாஸ்மிக் படலம், செல் சவ்வு, பிளாஸ்மா லெம்மா, மேற்கண்ட அனைத்தும். ஆன்சர் மேற்கண்ட அனைத்தும். செல் சுவர் காணப்படாத உயிரினங்கள் டேஷ். மைக்கோபிளாஸ்மா, விலங்கு செல், தாவர செல், 1 and 2. Answer 1 and 2. செல் சவ்வு என்ற பெயரை கொடுத்தவர்கள் dash. Nageli, Kramer, Plovie, 1 and 2. Answer 1 and 2. Plasma படலத்திற்கு plasma lemma என பெயரிட்டவர் dash. Nageli, Kramer, Plovie, 1 and 2. Answer Plovie. மனிதனின் எரித்ரோசைட்டில் புரோட்டீன், கொழுப்பு, கார்போஹைட்ரேட் அளவு என்ன? 52 40 8, 52 40 80, 52 40 28. Answer number 1, 52 40 8. Plasma படலத்தில் காணப்படும் சர்க்கரை dash. Acetyl neuraminic acid, N acetyl D glucosamine, N acetyl D glucosamine, இவை அனைத்தும். கேலக்டோசமைன் வரும் ஒன்றில், அது ஆப்ஷன் வந்து தப்பாக இருக்குது, கேலக்டோசமைன் வரும். பிளாஸ்மா படல கொழுப்பு வகுப்புகள் என்னென்ன? பாஸ்போலிபிட், ஸ்பிங்கோலிபிட், கிளைகோலிபிட், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். மைட்டோகாண்ட்ரியாவின் உட்சவ்வில் கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் உள்ளது டேஸ் கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் உள்ளது. Phospholipid, sphingolipid, glycolipid, cardiolipid. Answer cardiolipid. அமைந்திருக்கும் இடத்தின் அடிப்படையில் புரோட்டீன் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? வெளிப்புற புரோட்டீன், இணைந்த புரோட்டீன், தனி protein, 1 and 2. Answer 1 and 2. N acetyl neuraminic ஆசிட்டின் மற்றொரு பெயர் galactose, sialic acid, tartaric acid, இவை அனைத்தும். Answer sialic acid. Mistakes இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணுங்க.